Hi friends, welcome to Sai HI-TECH nursery garden. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோ பதிவில் கனகாமரம் செடிகளை பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்ம கனகாமரத்தில் எத்தனை வகையான கனகாமரம் இருக்குது அப்படின்றது இந்த வீடியோ பதிவு மூலிமா நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய விதமான டீட்டெயில்ஸ் கிடைக்குங்க. ஸோ இந்த பிளான்ட்டை தான் வந்து பியூர் ரெட் கனகாமரம் நம்ம சொல்லுவோம். ஸோ மற்ற கனகாமரத்துக்கும் இந்த கனகாமரத்துக்கும் வித்தியாசம் இருக்கும். நீங்கள் இந்த மாதிரியான கனகாமரம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்க வாய்ப்பு இல்லைங்க. இப்போதைக்கு நம்ம நர்சரிக்கு ஸ்டாக் வந்திருக்கு, தேவைப்படுறவங்க வாங்கிக்கலாம். இந்த பியூர் ரெட் வந்து பார்த்திங்கன்னா டெல்லி கனகாமரத்தை விட கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நம்ம எப்படி இதை கண்டுபிடிக்கலாம்னு பார்த்தீங்கன்னா ரொம்பவே இலை வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரெஷ்னஸாக வித் க்ரீனோடு இருக்கும். ஸோ இந்த பிளான்ட் வந்து பார்த்திங்கன்னா பூனாவில் தான் அதிகமாக கிடைக்குங்க. பூனேலேருந்து தான் நமக்கு எக்ஸ்போர்ட் ஆச்சு. ஸோ நல்லா ஹெல்த்தியான பிளான்ட்ஸை ப்ரொவைட் பண்ண போகிறோம். ஸோ வேணுன்ற நண்பர்கள் நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். இப்போ பார்த்துட்டு இருக்க பிளான்ட்ஸ் வந்து ரொம்பவே ஃப்ரெஷ்ஷாகவும் 2 kg பேக்கில் இப்போதைக்கு அவைலபிளாக இருக்குது. அடுத்த பிளான்ட்டை பற்றி பார்க்கலாம். இந்த பிளான்ட் வந்து நம்ம ஒயிட் கலர் கனகாமரம்னு சொல்லுவோம். ஸோ இந்த ஒயிட் கலர் கனகாமரம் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ளவர் எடுக்கலிங்க. ஸோ பார்த்திங்கன்னா பிளான்ட் வந்து கிட்டத்தட்ட ஒரு அரை அடி ஹைட்டில் இருக்குது, 2 கிலோ பேக்கில் இருக்குது. நீங்கள் தேவைப்படுறவங்க ஆர்டர் பண்ணிக்கலாம். இது வந்து ஒயிட் கலர் கனகாமரமானது வந்து பார்த்திங்கன்னா வெரிகேட்டட் இலை மாதிரி இருக்கும். நம்ம அதை வச்சு தான் கண்டுபிடிக்க முடியும். நம்மளுடைய நர்சரியில் வந்து பார்த்திங்கன்னா ரெட் கனகாமரம், ஒயிட் கனகாமரம், ஆரஞ்சு கனகாமரம், ஆரஞ்சுலேயும் நாட்டு கனகாமரம் இருக்குது, அப்புறமா க்ரீன் கனகாமரம் இருக்குது, அப்புறம் எல்லோ கனகாமரம் இருக்குது. உங்களுக்கு என்ன மாதிரியான கனகாமரம் தேவைப்படுதோ நீங்கள் ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். ஸோ உங்களுக்கு கிளியரான டீட்டெயில்ஸ் கொடுப்போம். அதுக்கப்புறம் நீங்கள் பேமெண்ட் பண்ண பிறகு உங்களுக்கான பிளான்ஸ் 1 வீக்கில் சென்ட் பண்ணுவோம். ஸோ நம்ம கொடுக்குற பிளான்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப தெளிவாகவும் ரொம்பவும் குவாலிட்டியாகவும் இருக்கும். இப்போதைக்கு இந்த ஸ்க்ரீனில் காட்டக்கூடிய பிளான்ஸ் வந்து பார்த்திங்கன்னா 2 பிளான்ட் தான் எங்களால் ப்ரொவைட் பண்ண முடிஞ்சுது. உங்களுக்கு என்ன பிளான்ஸ் வேணாலும் எங்களால் ப்ரொவைட் பண்ண முடியும். மோஸ்ட்லி இன்றைக்கி ஈவினிங்குள்ளே பார்த்தீங்கன்னா இந்த க்ரீன் கலர் கனகாமரம் வீடியோவும் அப்லோட் பண்ணுவோம். நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். மதர் பிளான்ஸ் வேணும்னாலும் நீங்கள் கண்டிப்பாக டைம் கொடுத்தா அந்த பிளான்ஸ் வந்து தரையில் இருக்குது. அந்த பிளான்ஸை நம்ம வந்து பார்ட் பண்ணி கொடுக்கறதுக்கு கொஞ்சம் கண்டிப்பாக 1 or 2-3 days ஆகும். மேக்ஸிமம் 1 வீக் வரைக்கும் இருந்தால் தான் அந்த பிளான்ட் ரொம்பவே மெச்சூர்டாக இருக்கும், ரொம்பவும் தெளிவாக இருக்கும். கண்டிப்பாக உங்களுக்கு எந்த மாதிரியான ஹெல்ப் வேணாலும் நீங்கள் கண்டிப்பாக எங்களை காண்டாக்ட் பண்ணலாம். கார்டன் ரிலேட்டடான டவுட்டு, கார்டன் ரிலேட்டடான பிளான்ஸு, ஏதாவது கார்டனிங் பண்ணணுன்னா கூட கண்டிப்பாக நாங்கள் சப்போர்ட் பண்ணுவோம். ரொம்ப கம்மியான பட்ஜெட்டில் உங்களால் மாடி தோட்டம் அமைக்கணும் விருப்பம் இருந்தால் கூட கண்டிப்பாக நீங்கள் ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஸோ என்ன மாதிரியான பிளான்ட் வைக்கலாம், என்ன மாதிரியான சஜெக்ஷன் பண்ணலாம் அப்படின்றத கண்டிப்பாக நம்ம ப்ரொவைட் பண்ணுவோம். தேவைப்படுறவங்க உங்களுக்கு தேவையான செடிகளை வந்து ஒரு நம்பிக்கையான இடத்துல வாங்கி பயன்பெறணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக SAI HI-TECH NURSERY உங்களுக்கு எப்போவுமே சப்போர்ட்டாக இருக்கும். உங்களுக்கு என்ன மாதிரியான பிளான்ட் வேணாலும் எங்களால் ப்ரொவைட் பண்ண முடியும். ஸோ கண்டிப்பாக வேணுன்ற நண்பர்கள் நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். ஸோ நம்ம சேனல் பிடிச்சிருந்தா நீங்கள் மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.